ஜெர்மனியின் புதிய சான்சலராக பதவியேற்க உள்ள பிரீட்ரிக் மெர்ஸ் குடியேற்றத்தில் பாரிய மாற்றங்களை செய்ய விரும்புகிறார். அதாவது சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைய முயற்சிக்கும் அனைவரையும் எல்லையிலேயே தடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். இதன்படி முதல் நாளிலிருந்தே இந்த விதியை பின்பற்ற தயாராக இருப்பதாக ஜெர்மன் போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைபவர்கள் எல்லையிலேயே திருப்பி அனுப்புவது புகலிட கோரிக்கைகளை கையாளும் அலுவலகத்தின் செயல்முறையை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக ஜெர்மனிக்குள் சட்டவிரோதமாக நுழையும் ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியாவை சேர்ந்தோரை திருப்பி அனுப்ப விமானங்கள் எப்போதும் தயாராக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த புதிய திட்டம் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று சிலர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் ஜெர்மனியின் புதிய குடியேற்ற விதிகளை ஏனைய ஐரோப்பிய நாடுகள் ஏற்காமல் போகலாம். இது பகிரப்பட்ட எல்லைகளை பாதிக்கும் என சில நாடுகள் எண்ணுகிறார்கள். ஆனால் நாட்டிற்குள் யார் நுழையலாம் என்பதை முடிவு செய்யும் உரிமை ஜெர்மன் அரசாங்கத்திற்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.